வணக்கம் மக்களே! இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது தான் Gukesh மற்றும் லைரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் பிளேயர் வந்து போயிட்டு விளையாடிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டை சேர்ந்த Gukesh வந்து வின் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அவங்க அழறத்தை கூட வந்து எமோஷனல் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் செகண்ட் யங்கஸ்ட்டாக வின் பண்ண சாம்பியன்ஷிப் Gukesh தான். அதுக்கு முன்னாடி காரி கஸ்பரோவ் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு அவர் தான் வின் பண்ணியிருக்காரு. தென் அதுக்கப்புறம் யங்கஸ்ட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்துட்டு வின் பண்ணது நம்ம Gukesh தான். வெறும் பதினெட்டே வயசான Gukesh இந்த சாம்பியன்ஷிப்பை கைப்பற்றார். இந்தியா முழுவதும் இவங்களை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்க இந்த தருணம் எல்லார் மனசுலையும் போய் நின்னுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது சிங்கப்பூர் நடந்தது. கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு அப்புறம் போராடி இவ்வளோ நாள் கழித்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் அவருடைய கண்ணில் நம்ம எமோஷன்ஸை, அந்த வின்னிங், அவரோட ஹார்ட் ஒர்க்கிங் எல்லாமே பார்க்குறோம். So congratulation Gukesh. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் நீங்கள் பெறுவீங்க. Stay happy and healthy. Tata, bye bye. நன்றி.